Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெஜ் மோமோஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் மைதாவில் தான் வந்து வெஜ் மோமோஸ் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ரெண்டு கிளாஸ் வந்து மைதா எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. எவ்வளோ மாவு எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாட்டர் வந்து ஊற்றி நல்லா வந்து மாவு வந்து சப்பாத்திக்கெல்லாம் நம்ம எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி வந்து மாவை வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து வீட் ஃப்ளார்லேயும் செய்யலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி மைதாவில் தான் செஞ்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து மாவை வந்து நல்லா தண்ணி விட்டு விட்டு நல்லா மாவு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ கடைசியாக வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டு ஒரு இருபது நிமிஷம் வந்து அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் நல்லா ஊறினா தான் நல்லா வந்து மோமோஸ் சூப்பராக இருக்கும். இப்போ மூடி வச்சு அப்படியே விட்டுறலாம். இப்போ இந்த மோமோஸ் செய்கிறதுக்கு என்ன வெஜிடபிள் வேணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் தான் மெயினாக வேணும். ஸோ ஒரு சின்ன முட்டைக்கோஸை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு கேரட்டை வந்து துருவி வச்சுருக்கேன். இப்போ வாங்க வாணலில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு க்ரீன் சில்லி மூணு க்ரீன் சில்லி வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வாய்க்கே வராத அளவு நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம துருவி வச்சுருக்கிற கேரட்டு முட்டைக்கோஸு இது ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா கேரட்டும் முட்டைக்கோஸும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காரத்துக்கு தான் வந்து நம்ம க்ரீன் சில்லி சேர்த்துருக்கோம். இப்போ வந்து இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து பெப்பர் பவுட்ரு, உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னா பெப்பர் பவுட்ரு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இதுதான் வந்து மோமோஸ்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கு. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ அந்த நம்ம பிசைஞ்சு வச்ச மைதா மாவு வந்து குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக உருட்டி வச்சுக்கோங்க. உருட்டி வச்சதை வந்து அந்த மோமோஸ் எப்படி வந்து நம்ம அந்த ஷேப் எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறது இதில் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக வந்து தேய்ச்சிக்கோங்க. ரவுண்டாக வந்து தேய்ச்சிக்கோங்க. சப்பாத்தி தேய்க்கிற மாதிரியே தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப சன்னமாக தேய்க்க வேண்டாம், ரொம்ப மொத்தமாகவும் வேணாம். மீடியமாக வந்து இப்படி தேய்ச்சிக்கோங்க ரவுண்டாக. தேய்ச்சிட்டு இப்போ அதுக்குள்ளே வந்து நம்ம ஸ்டஃபிங் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து அதுக்குள்ளே வச்சுக்கோங்க.
அதுக்குள்ளே வச்சுட்டு இப்போ எப்படி மடிக்கணும் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இப்படி ஒரு சைடு எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி மடிப்பு மடிப்பாக வந்து மடிச்சுக்கிட்டே வாங்க. இந்த கையில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அப்படியே மடிப்பு மடிப்பாக அது அப்படியே மடிச்சுக்கோங்க. இப்போல்லாம் வந்து இந்த மோமோஸ் செய்கிற அந்த மோல்டிங்கே இருக்குது, அதில் வச்சு கூட செய்யலாம், ரொம்ப நல்லா வரும். இல்லை நம்ம இந்த மாதிரி நான் எப்படி மடிச்சிருக்கேனோ அந்த மாதிரி மடிச்சும் கூட செய்யலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், அந்த ஸ்டஃபிங் எல்லாம் உள்ளே வச்சு நல்லா வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக மடித்தாச்சு. மடிச்சுட்டு மேலே வந்து இப்படி ஒரே ஒரு ரொட்டேட்டு இப்படி ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா அந்த மோமோஸ் அந்த ஷேப்புக்கு வந்துடும். வந்துட்டு மேலே எக்ஸ்ட்ரா இருந்தது அப்படின்னா அதை நம்ம கட் பண்ணிடலாம். இல்லை அப்படின்னா அது அப்படியே வந்து அளவாக தான் இருக்குது அப்படின்னா அழகாக வந்து இப்படி வச்சிடலாம். வச்சதுக்கப்புறம் இப்போ பாத்திரத்தில் வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நம்ம அந்த இட்லி தட்டு வச்சு அதில் ஒன்று ஒன்றா அப்படியே வச்சு இந்த மாதிரி வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி காய் நல்லா வெந்திருக்கு. ஸோ அந்த மேலே இருக்கிற மாவு வந்து நல்லா வேகணும். அதனால் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மோமோஸ் செய்கிறது ரொம்பவே வந்து ஈஸி தான். நீங்களே வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதுக்கு அந்த ரெட் சட்னி, க்ரீன் சட்னி அதோடு தொட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா சூப்பராக வந்து மோமோஸ் வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ வந்து இது கூட வந்து ரெட் சட்னி வச்சு நீங்கள் வந்து சாப்பிடலாம். அவ்வளோதாங்க, வெஜ் மோமோஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவையும் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you friends.